Viluppuram மாவட்டம் தைலாபுரம் தோட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞரணி, மகளிரணி, மாணவரணி ஆலோசனைக் கூட்டம் கட்சி நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்க வந்த கட்சியின் கௌரவ தலைவர் ஜி.கே. மணி செய்தியாளர்களை சந்தித்தார். பாட்டாளி மக்கள் கட்சியில் நெருக்கடி நிலை உள்ளது உண்மைதான். விரைவில் ராமதாசும் அன்புமணியும் சந்தித்து பேசுவார்கள். உட்கட்சி பிரச்சினைக்கு தீர்வு எட்டப்படும் என ஜி.கே. மணி பேட்டியளித்தார்.
தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் ஒரு வலிமையான அமைப்பு, உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த வலிமை எப்படிங்கிறது இப்போ மாமல்லபுரம் மாநாடு உங்களுக்கு நிரூபித்து காட்டுச்சு. இருந்தாலும் கூட இடையில நீங்கள் இன்னும் காத்திருக்கிறது, கேள்வி கேட்குறதெல்லாம் உங்கள் கடமை செய்கிறீங்க, நாங்களும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு கட்சின்னா உட்கட்சியில் சின்ன சலசலப்பு பிரச்சனைகள் வர்றது, ஒரு நெருக்கடி வர இயல்பு தான். எந்த கட்சி எல்லா கட்சியிலும் இல்லாமல் இல்லை. அப்படி நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு நெருக்கடியான சூழல் உருவாகி இருக்குது. நான் மறைச்சி பேசலை, இதாக பேசலை, உருவாகி இருக்குது. இது பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது ஒரு குடும்ப பாசத்தோடு இருக்கிற கட்சி, உங்களுக்கு தெரியும். அந்த குடும்ப பாசத்தில் இருக்கிற கட்சி ஒரு சின்ன நெருக்கடி ஏற்பட்டால் கூட அது மிக விரைவில் சுமூகமான தீர்வு ஏற்படுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உதாரணத்துக்கு ஐயா கிட்ட நேற்று இரவு வரைக்கும் நான் பேசினேன். எங்கள் சென்னை அன்புமணிக்கிட்ட இரவும் பேசினேன், இப்போ காலையிலையும் பேசினேன். அதனால் என் ஆசையெல்லாம் எங்கள் நோக்கம்லாம் என்னென்னா, ஒரு சுமூகமான தீர்வு மிக விரைவில் வரணும். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வலிமையை மேலும் அதிகரிக்கணும், மிக விரைவில் ஒரு வலிமையாக தேர்தலை சந்திக்கணுங்கிறது தான் எங்கள் ஆசையெல்லாம். அதுக்குண்டான முயற்சியில் இருக்கிறோம். எனக்கு என்ன நம்பிக்கை இருக்குதுன்னா, இது ஒரு குடும்ப பாசத்தோடு இருக்கிற கட்சி, மிக விரைவில் ஒரு சுமூகமான தீர்வு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் தீவிரமாக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தீவிரமாக முயற்சி எடுக்கிறேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா தேர்தல் வரப்போகுது, இது வேறு யாரும் இல்லை, இருவரும் ஒன்றா சந்திப்பாங்க, பேசுவாங்க. அந்த செய்தியை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.